That's a big one. All right, thank you. மாப்பிள்ளை எவ்வளோ கூட்டிட்டு போகிறாங்க பயமாக கிடக்கு, கேட்டதுக்கு தெரியல என்னமோ எனக்கு தெரியுது. மறந்து உடனே மறந்து போட்டீங்க போல.
Yeah, I can send you to assistant. There's probably something wrong with the tic- ticket that you booked, so I can send you to assistant.
Thank you.
Yeah, you can follow me.
நாங்கள் புக் பண்ண டிக்கெட் ஏதோ இஷ்யூவாம். எனக்கு இந்த இஷ்யூவும் எனக்கும் நார்மலாகி வாரது தானே, அப்படி தான் இதை வந்துட்டு போல. போகிறவங்க பார்ப்போம். டிக்கெட்டு பிரச்சனைட்டா சரி, கதை முடிச்சு. ஏ நீங்கள் நிறைய பேர் நிற்கணும், எல்லாரும் தான் புக் பண்ணியிருப்பேன் flight. Okay, I think okay இருக்கும். சிஸ்டத்தில் காட்டுதில்லை, ஆனால் இவங்க இங்கே கிளிக் பண்ணால் காட்ட மாட்டேங்கிறேன். டேட் எதுவும் மாறி வந்துட்டோன்னு பயமாக கிடக்கு. பதினெட்டாம் தேதி இன்றைக்கு தான் ஃப்ளைட் வந்து காட்டுது. சி தேர்ட்டி த்ரீ கேட்டுலாம் சொல்லி இதில் வந்துட்டுது. பிரச்சனைகள் வாரளவுக்கு இல்லை, ஆனாலும் அந்த கம்ப்யூட்டர்ஸ் அந்த சிஸ்டத்தில் வரையில போல். இதை விட ஒரு முக்கியமாக இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குங்க. நான் கனடா வர்றதுக்கு எல்லாரும் கனடா வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் வந்திருப்பீங்க. அப்படி நானும் சரியான கஷ்டப்பட்டு தான் வந்தேன். நான் அப்படி வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நாட்டில் போய் பிடிபட்டிருக்கிறேன் கனடா வாரன்ற பேரில். அப்படி கொங்கங்களையும் பிடிச்சி ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு விசாரித்து கணக்க பிரச்சனைப்பட்டு விட்ட ஒரு நாடு தான். அந்த நாட்டுக்கே திருப்பி போகிறேன். இப்போ இந்த பேர் ஸ்கே ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் ஸ்கேன் பண்ணுவாங்க. அங்கே ஸ்கேன் பண்ணி என்ன ஃபிங்கர் பிரிண்ட்டில் எல்லாம் எடுத்து தான் விட்ட. அடுத்த நாள் விட்டுட்டு நம்ம வெளியில் வெளியிலேருந்து திருப்பி ஸ்ரீலங்கா அனுப்பிடுவாங்க. ஸோ அதே நாட்டுக்கு போகிறோம். அதால் எதுவும் இஷ்யூ வருது ஒன்றும் டவுட் ஆகி கிடக்கு. ஸோ பார்ப்போம், எல்லாம் பார்க்கலானே, என்ன இருந்தாலும் என்ன நடக்குன்னு பார்ப்போம். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனாலும் அந்த ஞாபகம் இப்போ வருது இந்த பிரச்சனை. இப்போ இப்போ புக் டிக்கெட் பண்ண அது வரையிலன்றதா. அப்போ எனக்கு தமிழாக்கள் வர்ற மாதிரி கிடக்கு. பொடியங்க எல்லாம் வெக்கேஷன் ஒழுக்கிட்டாங்க போல. இந்த சூக்கேஸுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ இருக்கும் கிலோ இருக்குண்டு? பத்து கிலோ தான் இருக்குது. பத்து பதிமூணு கிலோ. வேறு ஒரு சாமானும் இல்லை, சும்மா ஒரு சாம் தான் கிடக்குது. எதன் வேண்டி வச்சுட்டு போகணும். போய் பேக்கும் சும்மா தான் கூட பேக்குக்கு கொண்டு வச்சுட்டு போகலாம் வேண்டி. ஏதாவது ப்ரீமியம் எக்கனாமி என்று கிடக்குது, பிஸ்னஸ் என்று இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் என்று இருக்குது, அசிஸ்டன்ஸ் இருக்குது, பேக் ரோப்பா பேக் ரோப்பா பேக் ரோப்பா. எக்கனாமிக்கு உங்களுக்கு மிஷினில் தான் செய்ய மாட்டேன். பிழைச்சா மட்டும்தான் நீங்கள் அங்கால வரலாம், இல்லைன்னா இல்லை.
You can't check in at the machine.
I tried it said uh, something wrong.
No power bank, no battery.
I love it.
Going to Chennai.
You have the tickets.
ஏதோ பிரச்சனை தான் உங்க போல. டிக்கெட் இருக்கோண்டெல்லாம் கேட்குறான்னு என்ன பாடுபடுத்த போகிறாங்களோ தெரியல.
And for these two of you, um, any carry on bag?
அப்புறம் வர பேசி பேசி அனுப்பினது
Can you put it there? I want to check it.
ரெண்டு.
No more either, okay? Take a look because only this one allowed, okay? If more than this, we're going to have a charge at the boarding gate, okay? So boarding gate C thirty-three, okay?
இந்த கால்
Ensure no power bank, no battery in the trolley bag.
பிடிச்சிட்டாங்க போல, விஷயத்தை பிடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அது சிஸ்டத்தில்.
So I think the reason is uh, the name order is switched.
Yeah, oh, name is wrong, but normally I book from same app.
Yes, so right now, Kalistan is your surname.
Okay, name different தான். இந்த நேம் பிரச்சனை எங்கே போனாலும் பெறாது, என்ன மாறி மாறி நேம் போடுறது. யா, ஒரு லக்கேஜ் அது வெயிட்டும் இல்லை, அப்போ யோசிக்கிறது இல்லை. நேம் இஷ்யூ வந்தாலும் அவங்க அதை செய்து போடுறாங்க.
Three bags. Okay?
இந்த லக்கேஜ் இப்படி எங்கே வருமாண்டா டைரெக்டாக இங்கே தான் கொழம்புக்கு போயிடும்.
Colombo.
Yeah, Colombo.
No bag, no U card.
Ah, no no batteries. Battery அது இல்லை ஒன்று கேட்டதை. இந்த சாமான்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதை மேக் ஷூர் பண்ணுங்க ஒரு முறை. இல்லைண்டா இடையில பேக் கலட்டிட்டு போவாங்க பேக்கை.
Any carry on?
ஆ, இப்போ உங்களுக்கு இந்த பேர் நேம் இருக்குதானே, இந்த நேமை மாறி போட்டுட்டேன் நான். சிவானந்தன் கலிஸ்டன் போட்டுட்டேன், கலிஸ்டன் சிவானந்தன்றதை. அதால் தான் டிக்கெட் ஸ்கேன் பண்ணலாம் போச்சு. அவன் அதில் மாற்றி தந்துட்டான். இப்போ என்னென்னா, இப்போ நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு புதுசாக வரீங்க, நார்மலாக வராக்களுக்கு தெரியும், வாரீங்கள் போர்டிங் அந்த ஒன் டைமுக்கு செய்ய வேணும். ஆனாலும் இந்த டைமை கொஞ்சம் பார்த்து ஏர்லியாக வர பெட்டர். ஏன்டா சில டிராஃபிக் ஆகிடும், ஆட்கள் கூட்டிடுவாங்க. அதுக்கு பிறகு நார்மலாக செக் பண்ணுற இடம் இருக்கும். ஸோ இனி இதுக்கு பிறகு நான் உங்களுக்கு கேமராவில் காட்டினா இது கொஞ்சம் எல்லாம் செக்யூரிட்டி செக்கப் எல்லாம் மாறி போனால் அப்புறம் காட்டும். இது ஆகிட்டாமுங்க. ஸோ அதால் என்ன செக் பண்ண போயிடணுமா? ட்ரக் டெஸ்ட் பண்ண மாதிரி கிடையாது. பேக்கில் கிடக்குதோ என்னென்னு தெரியலை, போய் பார்ப்போம். விக்ஸ் இருக்குதுங்க, விக்ஸுக்கு தான் பிடிச்சிருக்காங்க நினைக்கிறேன். இந்த இந்த விக்ஸ் இதை தான் எனக்கு ஓன் பண்ணிக்கிறேன். நான் ஒரு ஸ்கேன் மாதிரி வச்சு ஏதோ பண்ணி செய்ய அப்படி சிம்பிளாக வருது. So it's something wrong inside, maybe this one.
Uh, may- maybe you just touch something. I don't know. Yeah, maybe medication. We're not sure, but you'll be good to go.
Yeah, that's a Vicks one.
No worries.
Alright, thank you. மாப்பிள்ளை எவ்வளோ கூட்டிட்டு போகிறாங்க பயமாக கிடக்கு, கேட்டதுக்கு தெரியல என்னமோ எனக்கு தெரியும் என்னதுக்கு. ஓகே, அங்கே எடுக்கல, பாய். ஓகே, இப்போ என்னன்னா என்ன பிடிச்சி உரிச்சு போட்டு விட்டுட்டாங்க. ஸோ நிறைய கேள்வி, சம்திங் ஏதோ புதுசாக ஏதோ டெஸ்ட் பண்ணினோம் போல். ஒரு சின்ன ஒரு கேன் மாதிரி ஒரு கிளிப் மாதிரி வச்சு ஒவ்வொரு இடமா டச் பண்ணினோம். அதை டச் பண்ணி போட்டு ஒரு மிஷினில் வைக்க ஏதாவது சவுண்டு வந்தால் உடனே அவங்கள ஃபுல் செக் பண்ணுறாங்க. ஸோ நான் நினச்சேன் என்ன மட்டும் தான் செக் பண்ணி அவ்வளோதான், ஏன்னா பேரை செக் பண்ணிக்கணும் இருக்கணும் அங்கே. ஸோ அது கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த இந்த இந்த பேக் இந்த பேக்கெல்லாம் இந்த டச் பண்ணிக்க ஏதோ வந்தது கெமிக்கல் ஏதாவது சம்திங் முட்டுப்பட்டிருக்க மாட்டேன் சொல்லி நம் ரீசன் என்ன இருக்கா, அப்படி இருக்கலாம். வேலை செய்கிறீங்கானே எல்லா இடமும் போய்க்க டச் ஆகிருக்க மாட்டோம் சொல்லினோம். சரியான ரீசன் சொல்லலை. ஒரு நாலஞ்சு பேரை அப்படி செக் பண்ணிக்கணும் இருக்கணும் அதில். ஸோ பழங்கள் ஃப்ரூட்ஸ் அது அதெல்லாம் எடுத்து எனக்கு செக்கிங் சரியான செக்கிங் நடக்குது. இப்படி இதுதான் பெஸ்ட் டைம் எனக்கு இப்படி நடக்கிற செக்கிங். ஸோ இதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். ஸோ வந்து அந்த செக்யூரிட்டி செக்கப் முடிஞ்சு ஸோ கேட் நம்பர் ரெண்டு சி தேர்ட்டி த்ரீ. ஸோ இதில் கடையிலும் இருக்குது, உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஸோ புதுசாக வர்றீங்கன்னா ஸோ ஒன்றுக்கும் பயப்படாமல் நீங்கள் சரியாக செய்தால் சத்தம் பண்ணாமல் போயிட்டு இருக்க வேண்டியதான். ஆனாலும் பயம் ஒன்று இருக்குது தான். இப்போ அம்மா விட்டா அம்மா இப்போ சொல்லாண்டு அடிச்சு என்னடா நடக்குது இது நடக்குதுன்னு யோசிச்சிருப்பார். அடுத்த ஊபர் டிரைவருக்காக பற்றியும் சொல்ல வேணும். ஆள் புலம்பி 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 களைச்சி போட்டது. ஸோ அவருக்கு தேர்ட் ஃபோர்ட்டி டாலர்ஸ் தான் பே பண்ணியிருக்கான். நான் பே பண்ணது எயிட்டி டாலர்ஸுக்கிட்ட, அவனுக்கு பே பண்ணது ஃபோர்ட்டி டாலர்ஸ், எயிட்டியா செவன்ட்டி ஃபோர் டாலர்ஸ் நான் பே பண்ணேன். அவனுக்கு பே பண்ணது ஃபோர்ட்டி டாலர்ஸ். அதை புலம்பி கொண்டு அவன் போகிறான் ஒரு பக்கம். அடுத்தது எனக்கு அந்த போர்டிங்லேயே இஷ்யூ வந்தால் அது முக்கிய ஆகிட்டு நான் அது ஹொங்கோங் பிரச்சனை என்றான்னு பார்த்தேன்னா நான் அப்படி ஒன்றும் வராது. ஹொங்கோங்கில் சம்டைம் என்ன ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாம் எடுத்து தான் போன் பண்ணி தான் விட்டவங்க. பட் நாட்டுக்கு வராதையும் கொண்டு போன் பண்ணல அந்த டைமில். வச்சு ஃபோன் எல்லாம் வடிவா எல்லாம் செக் பண்ணி ஃபோனில் இருக்கிற இதெல்லாம் பார்த்து தான் விடினோம். ஸோ சம்திங் செக்யூரிட்டி செக்கப்பு கூடிட்டண்டு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்னென்ன அடுத்தது பவிக்கு இப்போ தான் பவிக்கு என்னென்னா ஸ்ரீலங்கா போகிறன்ற வடிவாக தெரியுமோன்னு கேட்டால் இல்லை. அம்மா அப்பா கலார வரையின பண்ண மாதிரி தான் இப்போ சொல்லியிருக்கணும். நாங்கள் ஒரு ஆள் கனடாவிலேருந்து வருகுது பான்னு சொல்லி அவர் கொழம்புலாம் நிற்கிறான். மட்டக்களப்பில் போனவன் மட்டக்களப்பு வந்து கொழம்பு போகிறான் போல். ஸோ அங்கே போய் அவர்கிட்ட பவி என்ன எதில் வர்றாருன்னு பார்ப்போம். அவர் கார் மடுத்துட்டாருன்ற ஒரு கேள்வி பண்ணாங்க. கார் எடுத்த பிரச்சனையும் ஒன்று இருக்குதான். ஸோ அதை பற்றியும் போய் நாங்கள் நேரில் போய் கதைப்போம். ஸோ இப்போ காசு மாத்திரண்டா இங்கே மாற்றிட்டு போகலாம் டாலர்ஸ். ஸோ இதில் டாலர் மாத்திர இடம் சிஐபிசி பேங்கில் இருக்குது. கடைகள் ஜூஸுகள் சாப்பிட்றதுக்கு எல்லாம் இருக்குங்க. நான் லைட்டாக ஒரு பான் சாப்பிட்டு வந்தாலும் தேவையில்லை, பசிக்கல எனக்கு. ஸோ ஹேட் பசிபிக் ஏர்லைன் எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம். நான் முதல் போய் நான் உங்களும் காட்டியிருப்பேன். திருப்பியும் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த இதில் போகிற ஆளையும் பிடிச்சி செக் பண்ணவங்க அவரையும் பற்றி ஒரே உரி உரி உரிச்சு போட்டு தான் போட்டவங்க. அவருக்கு வீட்டை ஹோல்ட் பண்ணிச்சு. லைக் புதுசு தானேங்க, கல்யாணம் கட்டி புதுசு. ஸோ தனியாக விட்டுட்டு வரேன். அப்படி விட்டுட்டு வரக்கூடாது. பட் ஒன்றும் செய்யவும் முடியாது, போய் ஆகணும். கூட்டி கொண்டு போக வரீங்கன்னு இல்லை. ஸோ வர வர விருப்பம், ஆனால் சுச்சுவேஷனுக்கு தெரிஞ்சு வர இல்லை. ஸோ இப்போ போகிறதால ஒரு பிரியோசனம் இல்லைன்னு அவங்க தெரிஞ்சாலும் வர இல்லை. நிறைய கடைகள் இருக்குது. இப்போ புதுசாக வந்த மாதிரியும் கடை கடைகள். இப்போ நீங்கள் அந்த கேட் நம்பர் பார்த்து எப்படி போகிறோன்னா இந்த இதில் பாருங்கள், அந்த கேட் இருக்குல்ல B twenty eight, B thirty nine, C thirty and இதை உங்களோட போர்டிங் பாஸில் என்ன கேட் ரெண்டு பார்த்துட்டு அந்த கேட் நம்பர் ஃபாலோ பண்ணிங்கன்னா சரியான இடத்துக்கு போவீங்களுங்க. ஸ்ரீலங்கா இதோட இந்த வரையும் ரெண்டாம் தரம் போகிறோமுங்க. உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்காவில் தானேங்க நான் லைஃப்பை செட்டில் பண்ணணுமென்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறேன். ஸோ அதால் ஸ்ரீலங்காவில் என்னால் முடிஞ்ச அளவு ஏதாவது பண்ணணுமென்று ட்ரை பண்ணணும். அவ்வளோ பெரிய பட்ஜெட்டு பெரிய ஆட்கள் இல்லை. பட் இருக்கிற மூளையை வச்சு ஏதாவது செய்வோம், செய்து லைஃப்பில் முன்னேறதுக்கான சான்ஸ் கிடைக்குமன்றது ஒரு காரணத்தால் ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். ஏதாவது ட்ரை பண்ணி கொண்டிருக்க தானே, கட்டாயம் ட்ரை பண்ணி கொண்டிருக்கணும். ஆன்சர் இல்லை, எஸ்கேப் ஆகிட்டான் தப்பிடுவோம் நினைக்கிறதுக்கு ஒரு நாள் இருக்கு போல, இல்லாட்டி பிஸி போல. அம்மாவோட அம்மாவோட சிரிச்சு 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 ஒரே சிரிப்பு தான் வீட்டில் ஆக்கள். அப்பா அப்பாண்ட அப்பாண்ட காமெடி தான் நாளைக்கு பயங்கர சிரிப்பு. ஆன்சர் பண்ண மதிக்கிறீங்களா இல்லை என்ன விட்டுட்டு? ஆ
கீழ இருந்தேன் நான்.
ஒரு கொஞ்ச நேரத்துக்கு மதிக்கிறீங்களா இல்லை? ம் ஆ உடனே மறந்து உடனே மறந்து போட்டீங்க போல.
மறக்கல, போன இங்க வச்சுட்டு கீழ போயிட்டு.
ஏதோ ரக்ஸ் இருக்காமன்னு சொல்லி இந்த பேக்கில் பிடிச்சி செக் பண்ணி போட்டாங்களே என்ன? ஆ
என்னது?
ஏதோ ரக்ஸ் இருக்காமன்னு சொல்லி இந்த பேக் ஃபுல்லாக செக் பண்ணிட்டாங்களே. என்ன வச்ச நீங்கள்? குளிசையில் வச்சு நீங்கள் இதுக்கு
நான் என்ன குளிச வைக்கிறேன்?
யாரோ குளிசை ஏதோ வச்சிருக்கிறான் போல, பிடிச்சி முல்லா கலட்டி உடுப்பெல்லாம் கலட்டி செக் பண்ணி விட்டாங்க.
ஏன் போய் அது நார்மலா செக் பண்ணுவோம்.
நோ நோ நோ, இப்போ செக் பண்ணுறான் புதுசாக. இது அது ஒரு தடி மாதிரி ஒன்று கொண்டு வந்து எல்லா இடம் வச்சு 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 போட்டு ஸ்கேன் பண்ண, இந்த பேக்கில் வச்சு ஸ்கேன் பண்ணால் அடிபட்டுட்டு. அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ எங்கே போக பிளான் பண்ணியிருப்பீங்களா? எப்படியும் பெரிய பிளான் உண்டு.
இப்பதான் சாப்பிட்டு
நாங்க சமைச்சு சாப்பிடுறோம்டா.
ஏன்னா தெரியல
ஒரு சோறும் சாம்பாரும் வியாழக்கிழமை.
சரியா நிற்கிறோன்னு பார்ப்போம். முப்பத்தி மூன்று
சரி, மரக்கறியை சமைச்சோம்.
சி முப்பத்தி மூணு பதினஞ்சு மணித்தியாலம் ஃப்ளைட்.
சொல்லுங்க.
நெத்திரி எங்கே விடுறது? இதுக்குள்ள எந்த சைனீஸ் வந்து நிற்க வரியா? கர கொர்ற கொர்ற
யார் இருக்க போறாவோ?
குர்ரட்டை விட்டு கொண்டு இருக்கிற தெரியா? கொர்ற பெண். இதுக்கு ஒரு கணக்க தமிழாக்களம் வீடியோ இல்லாமல் எடுத்து கொண்டு தெரியுது.
பேக் அப்படி ஒரு சைடை வச்சுட்டு அப்படியே கையை பிடிச்சு கொண்டு அப்படியே
அந்த குரட்டை விடுறது என்ன சரியான சவுண்டாக விடுறோம். நித்திர கொண்டு வந்தே குரட்டை விடுறேன். என்ன கஷ்டம் தான் என்ன பார்க்குறாள் இன்றைக்கு.
கொஞ்சம் விண்டோ சைடா இருக்கு.
நான் சீட்டை பற்றி கதைக்கவும் இல்லை கேட்கவும் இல்லை, இதான் அதான் ஆண்டு விட்டுட்டு. ஆனால் இதுக்கு ஆக்கள் கொஞ்சம் நிற்கிறாங்க மாதிரி தான் கிடக்குது.
பக்கத்துல கேர்ள் வந்தா ஓகே தானே, பொழுது போகும்.
எங்கே முழுதும் கிளவியல் எல்லாம் நிற்குது. கிளவியலும் கிளவண்ணா. ஆ
இங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மாக்களோடையும் வைஃபோடையும் கதைச்சிட்டு நான் இப்போ ஃப்ளைட்டுக்கு வெயிட்டிங். ஃப்ளைட்டுக்கு கன பேர் இல்லாத மாதிரியும் கிடக்கு, கன பேர் இருக்கிற மாதிரியும் கிடக்குது. பார்ப்போம் எத்தனை பேர் வேறு. நம்மளுக்கு கொஞ்சம் சீட் கிடைச்சா நல்ல பதினஞ்சு ஹவர் ஃப்ளைட், கேத் பசிபிக் நல்ல ஃப்ளைட். பட் நான் முதல் போனால் அந்த ம அந்த மறந்துட்டேன். இந்த முறை போய் பார்ப்போம் இப்படி இருக்குண்டு. அதை உள்ளே போய் காட்டுறேன். ஸோ ஏர்போர்ட்டில் எல்லாருக்கும் அந்த ஏர்போர்ட்டை பார்க்க ஆசை வரும். என்ன பார்க்க என்ன மட்டும் தான் காட்டாமல் ஏர்போர்ட்டையும் கொஞ்சம் காட்டுறேன். ஸோ இது ஒரு வெயிட்டிங் ஏரியாலாம் இப்போ நிற்கிறேன். ஸோ இதுதானுங்க அந்த வெயிட்டிங் ஏரியா. இந்த ஏரியாவில் ஒவ்வொருத்தரும் வந்து ஃபோனுகள் உங்களோட லேப்புகள் எல்லாம் சார்ஜ் போட்டுட்டு இருந்து பக்கத்தில் ரெஸ்டாரண்ட் இருக்கும். உங்களுக்கு தேவையான என்னென்றாலும் வேண்டி குடித்து சாப்பிட்டுட்டு அப்படியே இதுலேருந்து சில் பண்ணி கொண்டு இருக்கலாம். ஸோ அப்படியான ஒரு இடம் உங்களோட வெயிட்டிங் ஏரியாவில் இருக்குது. நல்ல வடிவான ஒரு க்ளீனாக வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கிறத விட செம்மையாக இருக்கும் இந்த இடம். இந்த பாருங்களேன். இதுக்கு பிறகு இதால் அப்படியே கதவை திறந்து போர்டிங் செக் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போனால் ஃப்ளைட்டில் ஏறி போக வேண்டிய அவ்வளோ. அந்த பெரிய ஒரு ஒர்க்கே இல்லை, சரியான ஒரு ஈஸியான ஒரு விஷயம். பட் நிறைய பேர் பயப்படுறீங்க. ஸோ எந்த வீடியோ பார்க்குறாங்க பயப்பட மாட்டீங்க. ஏன்டா ஆல்ரெடி கனதரம் நான் இங்கே வந்து போகிறதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த விளங்கியிருக்கும். ஸோ நான் ஸ்ரீலங்காவுக்கு என்னத்துக்கு போகிறேன்றதெல்லாம் ஸ்ரீலங்கா போனால் அப்புறம் நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. நான் கொஞ்சம் நாளைக்கு வீடியோ சம்டைம் போட இல்லாமல் இருக்கலாம். வேண்டாம், அவ்வளோத்துக்கு வேலை இருக்குது. ட்ரை பண்ணி வீடியோ எடுத்து போடுறேன்.
இப்போ ட்ராவல் பண்ணி ஏன் நான் அந்த வீடியோவை எடுக்கிறேன்னா, நான் ட்ராவல் பண்ணுறது நல்லா பிடிக்கும், நார்மலாக பிடிக்கும். சரியா, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த உடம்பு ஹெல்த்து, கொஞ்சம் சாப்பாடு இதுகளால் உடம்பு ஹெல்த் இல்லாதால கொஞ்சம் ட்ராவலிங்கு விருப்பம் இல்லாத ஃபீல் ஒன்று வருது. ஆனாலும் விரும்பி செய்யணும், என்ன செய்யணும்னாலும் விரும்பி செய்தால் சக்ஸஸ் ஆகும். அம்மா அப்பாக்கெல்லாம் நான் ஃபஸ்ட் டைம் நிற்கிறேன், தனியாக நிற்கிறேன், என்ன பாடுபட போகணுமோ தெரியாது. போன முறை நின்றா இந்த முறை என்ற ஒரு நாள் நின்றது. இந்த முறை ஒய்ஃப் இருக்கிறா, அபி நிற்கிறான் டிரைவர். அபிஸ்டன் பிரச்சனை இல்லை, டிரைவர் கார் ஓடுவான், ஸோ அவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அவன் ஓடலாம். ஏன் இப்படி லைனில் இருக்கிறவங்க எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. எப்போ பார்த்தாலும் லைன் அனுப்பினோம், கடைசியாக எப்படியும் உள்ளே போகத்தானே வேணும். பார்த்தீங்கன்னா ரோடிங் வந்துட்டேன். இவ்வளோ நேரம் நிறைய பேர் லைனில் நின்றவ, நான் லைனில் நிற்கல. பார்த்தீங்களா, அந்த லைனில் எல்லாமே போகக்கூடியதாக இருக்கும். ஆனால் மிஸ்ஸும் ஆயிரும். அப்படி நீங்கள் கவனிக்காம விட்டீங்கன்னா டைம் போயிடும், போனால் மிஸ் ஆயிரும் ஃப்ளைட். பட் நிறைய பேர் லைனில் நிற்கணும். Thank you. Okay, thank you. என்னப்பா சரியான பெரிய ஃப்ளைட் ஆகிட நடக்கும் தான் இருக்கு. C three thirty three C thirty three அஞ்சு மணித்தியாலம் ஃப்ளைட்டுக்கு இன்றைக்கு. இதுதான் நான் போகிற பெஸ்ட் லாங் டைம் ஃப்ளைட். இவ்வளவு நேரம் பதினஞ்சு மணித்தியாலம் ஃப்ளைட்டில் நிற்கிறது. இது வரைக்கும் இவ்வளவு லாங்காக நான் போயில்லை, இது வரைக்கும் இதுதான் பெஸ்ட். ஓகே, இப்போ என்னென்னா நான் நடு சீட் தான் வந்தது. சிலர் அவங்க ரெண்டு கப்பல்ஸ் இருக்காங்க, ஸோ அவங்க ரெண்டு பேரும் சைட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு விண்டோ சீட் தந்துருக்குறாங்க. பெரிய ஃப்ளைட்டுங்க, நடந்து போகிறதுக்கே அரை நேரம் ஆயிடும். சரியான அந்த பெரிய ஃப்ளைட், பதினஞ்சு மணித்தியாலம் ஃப்ளைட் இது. அதால் பெரிய ஃப்ளைட்டுன்னு நினைக்கிறேன். அது நல்ல ஒரு சீப்பாக கிடைச்சது எனக்கு இந்த ஃப்ளைட். அறுநூற்றி எழுபது டாலர்ஸ், அறுநூற்றி அறுபத்தொம்பது டாலர்ஸ் சம்திங் தான் கிடைச்சது.
Good afternoon, everyone. Welcome aboard Cathay eight zero five service from Toronto to Hong Kong.
ரெடியாக போயினா and எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த Fourteen hour thirty minutes ஆம் இதில் போகிறதுக்கு.
My name is Welcome aboard.
நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நினைச்சேன், ஃபோர்டீன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸ் ஆம். ஃப்ளைட் ஓகே, எனக்கு எல்லாம் ஓகே தான். பட் எனக்கு தான் தெரியும், ஃபுட்டு நல்லா தந்தால் சரிங்க. ஹாங்காங் போகிறதால ஹாங்காங் சாப்பாடு தந்து விட்றாங்கன்னு பயமாக இருக்குது. டைம் காட்டும். எனக்கு அந்த விண்டோ பெருசாக விருப்பம் இல்லை. ஏன்னா அந்த விண்டோவில் இருந்தவொடனே விண்டோவில் அப்படியே ஸ்ட்ரக் ஆயிரும், வெளியில் இறங்க இல்லாது. பட் ஆனாலும் ஒரு இதில் ஓகே.
இங்கேருந்து பதிமூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டராம். எல்லாம் மோஸ்ட்லி இந்தியன்ஸ் ஆக்கள் தான் வந்து நிற்கிறோம். தமிழாக்களும் வந்து நிற்கிறோம். தமிழ் எல்லாம் கதைக்கிறோம். எனக்கு தமிழாக்கள் வந்து நிற்கிறோம். ஸோ எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியாதுன்னு பட் நிறைய தமிழாக்கள் எல்லாம் வந்து நிற்கணும். இவங்களோட ஃப்ளைட்டை பார்த்தீங்கன்னா விட்டு ஒரு டிவி டிவி கொஞ்சம் இதாக இருக்கும்.